புதுச்சேரியில் லாபத்தில் இயங்கிய அரசின் பாண்லே நிறுவனத்தை நஷ்டத்திற்கு கொண்டு வந்தது ஊழியர்கள்தான் என்றும், ஊழியர்கள் வேலை செய்யாததால் மற்ற கூட்டுறவு நிறுவனங்களும் மூடப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி வேதனை தெரிவித்துள்ளார். மேலும் இளைஞர்கள் படித்துவிட்டு வேலையில்லை என்று கூறாமல் கறவை மாடுகள் வாங்கி பால் உற்பத்தியை பெருக்கி வருமானம் ஈட்ட வேண்டும் என்று முதல்வர் ரங்கசாமி வலியுறுத்தியுள்ளார். puducherry குருமாம்பேட் பகுதியில் இயங்கி வரும் அரசின் கூட்டுறவு நிறுவனமான பாண்லே நிறுவனத்தில் குஜராத் கூட்டுறவு பால் விற்பனை இணையத்துடன் செய்து கொண்ட ஒரு நீண்ட கால ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அமுல் பிராண்ட் ஐஸ்கிரீம் உட்பட தற்போது தினமும் 10,000 லிட்டர் உற்பத்தி செய்து வழங்கப்பட்டு வருகிறது. இதனை 20,000 லிட்டராக அதிகரிக்கும் நோக்கில் கோன் ஐஸ்கிரீம் உற்பத்தியினை தொடங்கவும் விரிவாக கெட்டிப்படுத்தும் வசதியினை ஏற்படுத்தும் வகையில் ரூபாய் 34 கோடிகள் புதிய 20,000 லிட்டர் ஐஸ்கிரீம் உற்பத்தி கூடம் திட்டமிட்ட மதிப்பில் நிறுவப்பட உள்ளது. இதற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு புதிய 20,000 லிட்டர் ஐஸ்கிரீம் உற்பத்தி கூடம் அமைக்கும் பணியினை அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இதில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார், தேசிய பால்வள வாரியத்தின் தலைவர் மேனேஷ் ஜா, தலைமை செயலர் சரத் சௌகான், விவசாயிகள் மற்றும் பாண்லே பணியாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். அப்போது விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள், பாண்லே நிறுவனம் பழமையான கூட்டுறவு நிறுவனம் என்றும் பால் வழங்க பல நிறுவனங்கள் இருந்தாலும் மக்கள் பாண்லே பால் இருப்பதா இல்லையா என்று கேட்டு வாங்கும் நிலை உள்ளது என்றும், கறவை மாடுகள் வாங்கும் அரசும் வங்கியும் உதவி செய்து வருகிறது. எனவே கறவை மாடுகள் வாங்கி பால் உற்பத்தியை பெருக்க இளைஞர்கள் முன்வர வேண்டும். படித்துவிட்டு வேலையில்லை என்று சும்மா இருக்கிறோம் என்ற வார்த்தை இருக்கக்கூடாது. கறவை மாடுகளை வாங்கி வளர்த்து வருமானம் ஈட்ட வேண்டும் என்றார். 7,000 லிட்டர் கேட்கிறார்கள் என்றார். 2,000 லிட்டர் தான் கொடுக்கிறோம். ஊழியர்கள் ஒத்துழைப்பு தான் முக்கியம். பல கூட்டுறவு நிறுவனங்கள் நஷ்டத்தில் இயங்கி மூடப்பட்டுள்ளது. ஏனென்றால் ஊழியர்கள் வேலை செய்யவில்லை. இதனால் தற்போது இந்த ஊழியர்களுக்கு வேலை இல்லை. லாபத்தில் கொண்டு வந்தால்தான் சம்பளம் கொடுக்க முடியும். பான்லேவில் பாதி பேர் வேலை செய்கின்றனர். பாதி பேர் எங்கு இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அதை தான் கேள்விப்படுகிறேன். பான்லேவை நன்கு வளர்த்து வைத்திருந்தோம். தற்போது நஷ்டத்தில் கொண்டு வந்து வைத்துள்ளீர்கள். லாபத்தில் இருந்தால் ஊதியம் உயர்வு, பணி நிரந்தரம் கிடைக்கும். இதை உணர்ந்து ஊழியர்கள் பணியாற்ற வேண்டும். இன்னும் 6 மாதத்தில் 1000 பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும் அவர் பேசினார்.
புதுவையில் நியாய விலைக் கடைகளில் விரைவில் கோதுமை விநியோகிக்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுவை சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள், புதுவை மாநிலத்தில் நியாய விலைக் கடைகளில் அரிசி தொடர்ந்து விநியோகிக்கப்பட்டு வருகிறது. சட்டப்பேரவையில் அறிவித்தபடி விரைவில் கோதுமையும் விநியோகிக்கப்பட உள்ளது என்றார். அப்போது அவரிடம் நீதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க செல்வீர்களா என்று கேட்டபோது அது குறித்து பதிலளிக்காமல் சென்றுவிட்டார். காரைக்கால் மாவட்டத்தில் இருந்து தமிழக பகுதிக்கு கடத்த இருந்த 500 கிலோ மதிப்பிலான puducherry அரசின் இலவச அரிசியை போலீசார் பறிமுதல் செய்தனர். puducherry மாநிலம் காரைக்கால் மாவட்ட உணவுப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு ஆய்வாளர் நியூட்டன் தலைமையில் போலீசார் காரைக்கால் அடுத்த திருப்பட்டினம் பகுதியில் நேற்றிரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சிறிய சரக்கு வாகனத்தில் தமிழக பகுதிக்கு கடத்துவதற்காக மூட்டை மூட்டையாக 500 கிலோ puducherry அரசின் இலவச அரிசிகளை வைத்திருந்தது தெரிய வந்தது. மேலும் அந்த வாகனத்தில் இருந்த நபர்களிடம் போலீசார் விசாரணை செய்ததில் தமிழக பகுதியான திட்டச்சேரியை சார்ந்த செந்தில்குமரன், குமரேசன் என்று தெரிவித்தார்கள். இதனையடுத்து உணவுப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு தமிழக பகுதிக்கு கடத்த வைத்திருந்த 500 கிலோ puducherry அரசின் இலவச ரேஷன் அரிசியை பறிமுதல் செய்து இருவரையும் காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். வில்லியனூர் அருகே கஞ்சா வைத்திருந்த இருவரை போலீசார் கைது செய்தனர். வில்லியனூர் இன்ஸ்பெக்டர் ராஜ்குமார் தலைமையில் போலீசார் நேற்று முன்தினம் கோபாலன் கடை பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த இருவரை நிறுத்தி சோதனை செய்தபோது அவர்கள் கஞ்சா பொட்டலங்கள் பதுக்கி வைத்திருந்தனர். விசாரணையில் அவர்கள் GN பாளையம் நடராஜன் நகர் செல்வம் மகன் மருமணி என்கின்ற மணிகண்டன் வயது 30, வே மணவெளி தண்டுக்கரை வீதி சேத மகன் தானப்பன் வயது 30 என்றும் தெரிய வந்தது. இவர்கள் திருவண்ணாமலை பகுதியிலிருந்து கஞ்சாவை மொத்தமாக வாங்கி வந்து வில்லியனூர் பகுதியில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு சில்லறையில் விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து இருவரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து 437 கிராம் கஞ்சா, 2 மொபைல் போன்கள், பைக் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். இவர்கள் மீதும் கஞ்சா வழக்குகள் நிலுவையில் உள்ளது. டெல்லி போலீஸ் அதிகாரி என்று கூறி பெண்ணிடம் ரூபாய் 1.53 லட்சம் மோசடி செய்த நபர் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கருவாடிக்குப்பத்தை சார்ந்த பெண் ஒருவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் டில்லி போலீஸ் அதிகாரி பேசுவதாகவும் உங்கள் பெயரில் பண மோசடி நடந்துள்ளது, இது தொடர்பாக சைபர் கிரைமில் வழக்கு பதிவு செய்துள்ளது, வழக்கிலிருந்து விடுவிக்க பணம் அனுப்ப கூறியுள்ளார். இதனை நம்பி அந்த பெண் ரூபாய் 1.53 லட்சத்தை அனுப்பி ஏமாந்துள்ளார். பாகூரை சார்ந்த ஆண் நபரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் வங்கி அதிகாரி பேசுவதாகவும் முத்ரா கடனுதவி திட்டத்தில் குறைந்த வட்டியில் 2 லட்சம் வரை கடன் தருவதாகவும் அதற்கு செயலாக்க கட்டணம் செலுத்த கூறியுள்ளார். இதனை மர்ம நபர் அவர் கூறிய வங்கி கணக்கில் ரூபாய் 48,500 அனுப்பி ஏமாந்தார்.
வீராம்பட்டினத்தை சார்ந்த பெண் ஒருவர் ஹோட்டல் அறைக்கு முன்பதிவு செய்ய ஆன்லைனில் கிடைத்த மொபைல் எண்ணில் பேசினார். எதிர்முனையில் பேசிய மர்ம நபர் அறை முன்பதிவு செய்ய பணம் செலுத்த கூறினார். இதனையடுத்து அந்த பெண் 20,400 ரூபாய் செலுத்தி ஏமாந்துள்ளார். அதேபோல puducherry பெண் ஒருவர் 20,000, ஆண் நபர் 60,317, மற்றொரு பெண் 33,000 என 6 பேர் 3,35,317 ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் வீட்டிற்குள் நுழைந்த 8 அடி நல்ல பாம்பை வனத்துறை ஊழியர் லாவகமாக பிடித்து வனத்துறையிடம் ஒப்படைத்தார். puducherry முதலியார்பேட்டை அனிதா நகரை சார்ந்தவர் மாறன். இவரது வீட்டின் பின்புறம் உள்ள தோட்டத்தில் நல்ல பாம்பு ஒன்று நுழைந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த வீட்டில் இருந்தவர்கள் வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். வனத்துறை ஊழியர் சண்முகம் விரைந்து வந்து சுமார் 1 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு 8 அடி நீளமுள்ள நல்ல பாம்பை பிடித்து சென்று வனத்துறையிடம் ஒப்படைத்தார். புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக விட்டுவிட்டு மழை பெய்து வருவதால் பாம்பு வந்திருக்கலாம் என்றும் பொதுமக்கள் தங்களது வீடு மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் வனத்துறை அறிவுறுத்தியுள்ளது. puducherry 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சங்கத்தினர் நிலுவையில் உள்ள 3 மாத ஊதியத்தை உடனடியாக வழங்கக் கோரி சுகாதார இயக்க திட்ட இயக்குநரை சந்தித்து கோரிக்கை வைத்தனர். puducherry 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சங்கத்தின் சுகாதார இயக்கத்தின் திட்ட இயக்குநர் கோவிந்தராஜனை சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். அதில் நிலுவையில் உள்ள 3 மாத ஊதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும், NRHM ஊழியர்களுக்கு வழங்குவது போல தங்களுக்கும் சம்பளம் வழங்க வேண்டும், 10 ஆண்டுகள் முடித்த ஓட்டுநர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. தொடர்ந்து திட்ட இயக்குநர் கோவிந்தராஜன் கூறுகையில், 3 மாத ஊதியத்தை வழங்குவதற்கான கோப்புகள் தயார் செய்து அரசிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்றும் விரைவில் ஊதியம் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். பணி நிரந்தரம் குறித்து முதல்வரிடம் பேசி ஆவணம் செய்வதாகவும் தங்களது நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாகவும் தெரிவித்தார். இதில் தொழிற்சங்க தலைவர் புருஷோத்தமன், செயலாளர் பிரபாகரன், பாபு, ஐயனார், பெரியசுவாமி, லூர்து, வெங்கடேசன், முனுசுவாமி மற்றும் ஊழியர்கள் உடனிருந்தனர். தேசிய டெங்கு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற விழிப்புணர்வு வாகன பேரணியை சுகாதாரத்துறை இயக்குநர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரியில் சுகாதாரத்துறை சார்பில் தேசிய டெங்கு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடத்தப்பட்டது. பொதுவெளியில் வீசப்படும் பொருட்களால் தண்ணீர் தேங்கும் வாய்ப்பு உள்ளது. அதில் நோய் பரவும் ஏடிஸ் கொசுக்கள் அதிகமாக உற்பத்தியாகிறது. இதனால் டெங்கு விழிப்புணர்வு நடவடிக்கை விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடத்தப்பட்டது. சுகாதார ஆய்வாளர்கள், தொழில்நுட்ப உதவியாளர்கள் மற்றும் ஆஷா பணியாளர்கள் பங்கு பெற்ற விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணியை கடற்கரை சாலையில் சுகாதாரத்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன் துவக்கி வைத்தார். கடற்கரை சாலையில் தொடங்கிய பேரணி முக்கிய வீதிகள் வழியாக சென்று சுகாதாரத்துறை தலைமை அலுவலகம் அருகே நிறைவடைந்தது.
அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட தமிழ்கணல் ராதாகிருஷ்ணன் உயர்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி வழங்கினார். puducherry அரசு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பாக அரசு பள்ளியில் 9ஆம் வகுப்பு பயிலுகின்ற மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டி வழங்கும் திட்டத்தின் கீழ் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தமிழ்கணல் ராதாகிருஷ்ணன் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு அரசின் இலவச மிதிவண்டிகள் வழங்கும் விழா இன்று வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் முதல்வர், ஆசிரிய பெருமக்கள் மற்றும் அப்பகுதியின் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக பதிலடி கொடுத்த இந்திய பாதுகாப்பு படைகளின் வெற்றியை பறைசாற்றும் வகையில் மங்களம் தொகுதியில் தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக பதிலடி கொடுத்த இந்திய பாதுகாப்பு படைகளின் வெற்றியை பாராட்டும் வகையில் மங்களம் தொகுதி தலைவர் சபரிகிரீசன் தலைமையில் தேசிய கொடி ஏந்தி பேரணி நடைபெற்றது. முன்னதாக தொகுதிக்குட்பட்ட கோட்டைமேடு பகுதியிலிருந்து சுமார் 300க்கும் மேற்பட்ட பாஜக கட்சியினர் இந்திய தேசிய கொடி ஏந்தி பேரணி நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவி ஓம் அனிதா முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள் மாவட்ட பொறுப்பாளர் ஆனந்தன், மாநில விவசாய அணி துணைத் தலைவர் பெருமாள், பாஜக பிரமுகர் PRT பிரபு, முன்னாள் தொகுதியின் தலைவர் ஆறுமுகம், மாவட்ட நிர்வாகிகள் சண்முகம், வேதகிரி, அமிர்தராஜன், கந்தன் மற்றும் மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தொகுதியின் பொதுச் செயலாளர் கணேஷ் செய்திருந்தார். அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் சாலையில் உள்ள செட்டிக்குளம் பகுதியில் சாலை விரிவாக்கத்திற்காக வீடுகள் இடித்து தரைமட்டமாக அகற்றப்பட்டது. இதனால் பாதிக்கப்பட்ட அப்பகுதி மக்களை இன்று puducherry நாம் தமிழர் கட்சி நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். puducherry மாநிலம் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் சாலையில் உள்ள RK நகர் செட்டிக்குளம் பகுதியில் சுமார் 50 ஆண்டு காலமாக 18 குடும்பங்கள் சாலை ஓரத்தில் உள்ள புறம்போக்கு நிலத்தில் வீடு கட்டி குடியிருந்து வந்துள்ளனர். ஆனால் அரியாங்குப்பம் முதல் வீராம்பட்டினம் வரை சாலை விரிவாக்கம் செய்ய உள்ளதால் அப்பகுதி மக்களுக்கு மாற்று இடம் தருவதாக அரசு சார்பில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. ஆனால் அப்பகுதி மக்கள் சாலை விரிவாக்கம் போக மீதி உள்ள அதே இடத்தில் தங்களுக்கு இடம் ஒதுக்கி தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். ஆனால் மாவட்ட நிர்வாகம் இந்த கோரிக்கையை ஏற்று மறுத்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் பல்வேறு போராட்டம் செய்து வந்த நிலையில் கடந்த ஏப்ரல் 23ஆம் தேதி பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சி ஊழியர்கள் ஒன்றிணைந்து சுமார் 150க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்புடன் அப்பகுதியிலிருந்த வீடுகளை பொக்லைன் இயந்திரம் மூலமாக இடித்து தரைமட்டமாக்கினர்.
மேலும் இதை கேட்டறிந்து எதிர்த்து கேட்ட அங்கிருந்தவர்கள் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் அங்கு வசித்து வந்தவர்கள் தங்கள் வீடுகளை இழந்து செய்வதறியாது கடந்த ஒரு மாத காலமாக மழை வெயில் என இரவு பகலாக வெட்ட வெளியில் தார்பாய் அமைத்து குடியிருந்து வருகின்றனர். இதனால் பாதிக்கப்பட்ட அப்பகுதி மக்களை இன்று puducherry நாம் தமிழர் கட்சி மாநில தலைவர் ஞானப்பிரகாசம் தலைமையில் கலை பண்பாட்டுத்துறை பாசறை செயலர் பாண்டி செல்வம் முன்னிலையில் நிர்வாகிகள் நேரில் சென்று அப்பகுதி மக்களின் நிலையை கேட்டறிந்தனர். மேலும் அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறியும் அவர்களுக்கு சட்டப்படி உதவுவதாகவும் அக்கட்சியினர் உறுதியளித்தனர். இந்த சந்திப்பின் போது நாம் தமிழர் கட்சியின் துணைத் தலைவர் கௌரி, கிழக்கு மாநில செயலாளர் வேலவன், வணிகர் பாசறை மாநில செயலாளர் சசிகுமார், ஏம்பலம் ரவீந்திரன், தட்டாஞ்சாவடி நிர்வாகிகள் பாலாஜி, சங்கர், பாகூர் வினோத் ஆகியோர் உடனிருந்தனர். வில்லியனூர் அருகே தமிழக பகுதியான பெரம்பை கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற மஞ்சள் நீராட்டு விழாவில் திரளான மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் வில்லியனூர் அருகே உள்ள தமிழக பகுதியான பெரம்பை கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் கடந்த 19ஆம் தேதி முதல் திருவிழா நடைபெற்று வருகிறது. இதில் சுவாமிக்கு ஒவ்வொரு நாளும் அபிஷேக அலங்காரங்கள் செய்து தீபாரதனை காண்பிக்கப்பட்டு இரவு மின் அலங்காரத்துடன் ஏழை மாரியம்மன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் நேற்றிரவு மின் அலங்காரத்துடன் ஏழை மாரியம்மன் மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மஞ்சள் நீராட்டு விழாவில் பங்கு பெற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் வீடுதோறும் சுவாமிக்கு பலியிடப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் இரவு பண்ருட்டி குமாரபுரம் பகுதியை சார்ந்த விக்னேஷ் நாடக ஆசிரியர்களின் தெருக்கூத்து நாடகம் நடைபெற்றது. இதனை திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு விடிய விடிய தெருக்கூத்து நாடகத்தை கண்டு களித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பெரம்பை கிராமவாசிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். உழவர்கரை சட்டமன்ற தொகுதிகள் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி RK ராஜா தலைமையில் அமமுக மேற்கு மாநில கழக செயலாளர் ST Sekar முன்னிலையில் 100க்கும் மேற்பட்டோர் தங்களை அமமுகவில் இணைத்துக் கொண்டனர். உழவர்கரை சட்டமன்ற தொகுதியில் மக்கள் சேவகர் RK ராஜா பல்வேறு சமூக அமைப்புகளை நடத்தி சமூக சேவைகளில் மக்கள் தொண்டு ஆற்றி வருகிறார். மேலும் மக்கள் சேவையை தொடர்ந்து தீவிரப்படுத்தும் வகையில் RK ராஜா தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில செயலாளர் ST Sekar முன்னிலையில் தங்களை அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். தொடர்ந்து கட்சியில் இணைந்த சரவணன், ஏழுமலை, குமார், வெங்கடேசன், திருஞானகுமார், முருகன், சுரேஷ், சரளா, மணிகண்டன், ஸ்ரீனிவாசன், அமரேந்திரகுமார், சுமதி உட்பட பலருக்கு கழக செயலாளர் எஸ்.டி. சேகர் பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்து கட்சியில் இணைத்துக் கொண்டார். நிகழ்ச்சியில் அமமுக மாநில கழக நிர்வாகிகள், மாநில கழக அவைத்தலைவர் ரகுபதி, இணை செயலாளர் காமாட்சி, பொருளாளர் கணேசன், மருத்துவரணி செயலாளர் டாக்டர் சிலம்பரசன், அம்மா பேரவை காண்டீபன், தொகுதியின் செயலாளர்கள் செந்தில் என்கின்ற குமாரவேல், செல்லா என்கின்ற தமிழ்ச்செல்வன், சிவகுமார், ஜான்சன், annamalai உட்பட திரளான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.